அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா நெறியே குவலயமெல்லாம் ஓங்குக. திருவருட்பிரகாச வள்ளற்பெருமான் அருளி செய்த திருவருட்பாவிலே அருட்பெருஞ்ஜோதி அட்டகம் ஒரு பதிகம். அதற்கு திண்டுக்கல் சுவாமி சரவணானந்தா அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு உரை விளக்கம் எழுதி புத்தக வடிவிலே வெளியிட்டிருந்தார்கள். இந்த ஒலி வடிவு ஏற்கனவே ஒரு முறை கொரோனா பீரியடுக்கு முன்பாக வெளியிடப்பட்டது அன்பர்களின் வேண்டுகோளுக்காக. தற்பொழுது மீண்டும் இரண்டாவது முறையாக ஒலி வடிவிலே அருட்பெருஞ்ஜோதி அட்டகத்திற்கான திண்டுக்கல் சுவாமி சரவணானந்தா அவர்கள் வழங்கிய முன்னுரை முதலில் ஒலி வடிவிலே தரப்படுகிறது. முன்னுரை. அருட்பெருஞ்ஜோதி ஆண்டவர் உண்மை முழுமையாக வெளியாகி உலக மக்கள் சமுதாயத்திற்கு உயர் இன்ப வாழ்வு தருவதாகும். அகன் வான் வெளி அகல் வான்வெளி நிறை பரம்பொருள் அருளே தனது தன்மையாய் அதுவே எல்லாமாய் என்றும் விளங்கச் செய்து கொண்டுள்ளது. ஆகையால் அவ் இறைத்தன்மையே நாம் ஆகி இருந்து ஆனந்தமாய் வாழ்ந்திட உதவ வந்துள்ளது வள்ளலார் அருளியுள்ள திருவருட்பா. கற்பனை கடந்த கடவுளின் அடியும் முடியும் நடுவும் நிறை அருள் வண்ணமேயாம். ஆகையால் இத்திருவருட்பா ஏதோ திருவருளால் பாடப்பெற்றது மட்டுமல்ல, அவ்வருளே பா ஆகி வெளிப்பட்டு மக்களினத்திற்கு அருட்பொது நெறிகாட்டி நிலைத்த இன்பப்பொது பெருவாழ்வில் கூட்டி வைக்க வந்துள்ளதாம். அருள் ஆண்டவர் அகண்ட பேருருவாய் உள்ளவர் அருள்ஞான பக்குவ மனிதனின் சத்திய ஞான ஆன்ம ஆலயத்தில் அருட்பெரும் ஜோதியாய் எழுந்தருளி தனிப்பெரும் கருணையால் தனது அடி முடி நடு உண்மையையெல்லாம் கண்டுகொள்ளச் செய்து அனுபவத்தில் அடைய வேண்டி அருட்பெருஞ்சோதி அகவலையும் திருவடி புகழ்ச்சி பாவையும் இந்த அட்டகத்துணை நூலையும் நம் வள்ளற்பெருமான் மூலம் அருளி செய்துள்ளார். இம்முன்னூற்களின் உண்மை விளக்கங்களையும் யாவரும் நன்கு அறிந்து ஏற்று அனுபவத்திற்கொள்ளச் செய்யவே தெளிவான உரை நூற்கள் சென்னை ராமலிங்கர் பணிமன்றம் மூலம் வெளியிட்டுள்ளோம். மேற்கொண்டு இப்போது இவ் அட்டகம் பலரால் வேண்டப்படுவதால் நம் தயவு நூல் அறக்கட்டளை மூலம் மறுபதிப்பாக வெளியிட நேர்ந்துள்ளது. இந்நூலில் உள்ள பிற முக்கிய பாக்களின் விளக்கங்களும் அப்படியே இணைக்கப்பட்டுள்ளன.
மூவியல் இறை அனுபவம் நாம் பெறற்கென்றே அருள் ஆண்டவர் பிரபஞ்ச காரியத்தை மேற்கொண்டுள்ளார். அவர் ஒருவரே அருளால் அருவமாயிருந்தும் இல்லாததாயும் அரு உருவாய்த் தோற்றியும் தோற்றாமலும் பின்னர் உருவாய்த் தோற்றியும் விளங்குகின்றார். இவையே கடவுளின் அருவ அருவுருவ உருவமாம் மூவியல் உருவங்களாம். இப்படியுள்ள ஒன்று மூன்றான கடவுள் மனிதனின் ஆன்ம சிற்றணுவில் வெளிப்பட்டு இவனது நிறை அருள் அனுபவத்தில் ஞான பிரணவ சுத்தமாம் திரிதேக சித்தி கொண்டு திகழ்கின்றதாம். ஆன்ம விசாரத்தால் சிறநடு அருவுருவ நிலை நின்று வாழும்போது நிறை தயவு பெருவாழ்வு உண்டாம். அதற்காகவே நம் வள்ளலார் திருவடி புகழ்ச்சியையும் அட்டகமும் அருட்பெருஞ்சோதி அகவலும் அருளியுள்ளார். இம்மூன்றன் துணை கொண்டு முத்திரல் வடிவ சித்தி எய்வு எய்துவது திருவுள்ளம். இந்த உயர் பயன் கருதியே இவற்றிற்கு அருள் உரை காண நேர்ந்தது. அட்டக உரை நூல் மட்டும் கைவசம் இல்லாத காரணத்தால் இப்போது தெளிந்த முறையில் வெளிக்கொணரப்பட்டுள்ளது. இந்த அட்டக உரை நூல் விளக்கம் உளம் கொண்டு நித்திய வாழ்வு சூழ வேண்டி இருப்பதால் வள்ளலார் வழங்கிய ஒரு சில பாடல்களின் விளக்கமும் பெருமானின் முதல் மாணவர் வேலாயுதனாரின் துதிப்பாடலின் விளக்கமும் இணைத்து வழங்கப்பெற்றுள்ளன. நிறையருள் அனுபவத்தால் அசுத்த அனித்திய மண்ணான தேகமே சுத்த சித்திய பொன்னான தேகமாக மாறி எக்காலும் வாழ வல்லதாம். அருட்பெரும் ஜோதி ஆண்டவரே இது முதல் அருட்பிரகாச வள்ளல் குருவாய் ஒவ்வொருவரின் அகமிருந்து அனகமாக நிறைந்து நம்மை வாழ்விக்க உள்ளது மெய். சுத்த தயவு கொண்டு சூழ்க. தயவு சத்தியஞான கோட்டம், திண்டுக்கல். இவன் தயானேயன் சரவணானந்தா. இந்த நூலோட முதல் பதிப்பு வந்து பிப்ரவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு வெளியிடப்பட்டுள்ளது. இரண்டாம் பதிப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறாம் ஆண்டு வெளியிடப்பட்டுள்ளது. இந்த நூலை முன்னுரையை மட்டும் இப்போ படித்திருக்கிறோம். அடுத்தடுத்த நாட்களிலே அருட்பெருஞ்சோதி அட்டகத்தின் ஒவ்வொரு பா பாவிற்கும் திண்டுக்கல் சுவாமி சரவணானந்தா அவர்கள் எழுதிய உரை விளக்கம் வெளியிடப்படும் என்பது அன்பர்களுக்கு தகவலாக தெரிவிக்கப்படுகின்றது. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, தயவு.